ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தை அமாவாசை புதன்கிழமையோடு சேர்ந்து திருவோண நட்சத்திரமும் வருது. அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து பண கஷ்டத்திலிருந்து சுலபமாக வெளிவரலாம். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எவ்வளோ சீக்கிரம் முன்னேறணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கோ அந்த ஆர்வத்தை எல்லாம் நிறைவேற்றிக்கொள்ள இந்த சோடசக்கலை நேரத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சு பாருங்கள். நீங்கள் கேட்ட செல்வ வளம் எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். ஒரு சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரம் நாளைய தினம் எப்போ வருது, அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்னங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். நாளைய தினம் இன்று செவ்வாய் இரவு எட்டு பத்துக்கே அமாவாசை திதி பிறந்துடுது. நாளைய தினம் நாளை இரவு ஏழு இருபத்தி ஒன்றுக்கு அமாவாசை திதி நிறைவடையுது. அமாவாசை திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் நாளைய தினம் புதன்கிழமை காலையில் கொடுத்துடுங்க. திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு வைங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் தீப வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமை நாளைய தினம் மாலை ஆறு இருபத்தி ஒன்றுலேருந்து எட்டு இருபத்தி ஓரு மணி வரைக்கும் சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த நாளில் திருவோண நட்சத்திரமும் வந்திருக்கு. புதன்கிழமையும் புதன்கிழமையில் வந்திருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு உரிய ஒரு நாள். கடன் சுமையை குறைப்பதிலும் புத்தி கூர்மையை கொடுப்பதிலும் செல்வ வளத்தை வாரி வாரி கொடுப்பதிலும் பெருமாளுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. மகாலட்சுமி தாயாரும் பெருமாளுடைய மார்பில் தான் இருக்காங்க. அதனால் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து பூஜை அறையில் நம்முடைய வேண்டுதலை நம்ம வைக்க போகிறோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுங்கிறத ஒரு பிரியாணி இலையில ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு பணம் தேவைப்படலாம், இல்லை வீடு கட்ட பணம் தேவைப்படலாம், நகை வாங்க உங்களுடைய பெண்ணிற்கோ இல்லது வீட்டில் வேறு யாருக்காவது திருமணம் செய்யணும், பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கணும், இப்படி உங்களோட தேவை என்னமோ அந்த தேவையை அந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதணும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைனாக்கா அந்த அஞ்சு லட்சம் பணம் தேவை அப்படிங்கிறத அந்த பிரியாணி இலையில எழுதி அப்படியே தனியாக வைங்க. அதே மாதிரி இன்னொரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கடன் சுமை தீரணும் அப்படின்னா அந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதணும். சில பேருக்கு லட்ச லட்சமாக கடன் இருக்கும், சில பேருக்கு சில்லறை கடன் கூட இருக்கும், சில பேருக்கு கோடி கோடியாக கூட கடன் இருக்கும். அந்த கடனை வந்து கடன் சுமை தீரணும் அப்படின்னு பிரியாணி இலையில எழுதி வைங்க. இந்த ரெண்டு பிரியாணி இலையும் ஒரு தட்டில் வச்சிடணும் பூஜை அறையில். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அது பக்கத்தில் ஒரு தட்டில் நீங்கள் இந்த ரெண்டு பிரியாணி இலையும் வச்சுடுங்க. பிரபஞ்சத்திடம் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் சொல்லணும். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த கடன் தீரணும், இவ்வளோ பணத்தை எனக்கு சீக்கிரம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் கடன் பிரச்சனை எழுதி வச்சுருக்கீங்கல்ல பிரியாணி இலை, அதை எடுத்து நீங்கள் நெருப்பில் பொசுக்கணும். ஒரு தீக்குச்சியால் அந்த பிரியாணி இலையை நெருப்பில் போட்டு சாம்பலாக்கிடுங்க. பண வரவு வேணும் அப்படின்னு எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அந்த பிரியாணி இலையை எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சிடணும். இந்த சோடசைக்கலை நேரத்தில் பணவசியத்திற்காக நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டிய மந்திரமும் இங்கே இருக்குது. அந்த வார்த்தையும் நீங்கள் இதோட சேர்த்து தான் சொல்லணும். பெருமாளை நினைத்து மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான பணவசியம் அதிகரிக்கும். பணவசிய மந்திரம்: ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தையும் இந்த பரிகாரத்தோடு சேர்த்து நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நின்ற இடத்திலிருந்தே இந்த பணவசிய மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை குறைஞ்சபட்சம் சொன்னாலும் உங்களுக்கான பண பிரச்சனை கூடிய விரைவில் தீரும். தீர்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு ஆஃபீஸ் ஒர்க்காக இருப்பீங்க, இல்லை ட்ராவலில் இருப்பீங்க, ஏதோ ஒரு ஒரு அவசர ஒரு வேலையாக போயிருப்பீங்க. அந்த நேரத்தில் என்னால் அமைதியாக இருந்து இந்த பரிகாரத்தெல்லாம் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த மந்திரத்தை அந்த நேரத்தில் முழு மனதோட ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இருபத்தி ஏழு முறை குறைஞ்சபட்சம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. பணப்பிரச்சனையை தவிர சில பேருக்கு வாழ்க்கையில் இன்னும் தீர்க்க முடியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரணுங்கிறதுக்காகவும் இந்த சோடசக்கலை நேரத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கலாம். உங்களுடைய உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். சக்தி வாய்ந்த இந்த நேரத்தையும் இந்த மந்திரத்தையும் இந்த பரிகாரத்தையும் நிச்சயமாக நீங்கள் வந்து செய்து பாருங்கள். அற்புதமாக உங்களுக்கு கேட்டதை கொடுக்கும் அதிசயமான ஒரு நேரம். அடுத்த நீங்கள் சொன்ன அடுத்த நொடி அல்லது அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் முழு பலன் கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.